எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். இருபரிமாண வடிவங்களின் பண்புகளை ஐஸ் குச்சிகளை பயன்படுத்தி மாணவர்கள் விளையாட்டு முறையில எப்படி கத்துக்கிறாங்கன்னு பார்ப்போமா?
வணக்கம் குழந்தைகளா. சரி, லீவ்ல எல்லாம் அம்மாவுக்குலாம் ஹெல்ப் பண்ணீங்களா? அம்மாவுக்கு என்னென்ன ஹெல்ப் பண்ணீங்க? கடைக்கு போனீங்க. Very good, super super super. எல்லாருமே அம்மாவுக்கு சூப்பரா ஹெல்ப் பண்ணிக்கிங்க. வெரி குட், கிளாப் பண்ணிக்கோங்க. ஜெனிஃபர், நீங்க அம்மாவுக்கு என்ன ஹெல்ப் பண்ணீங்க? தோசை சுட்டு தந்தீங்களா? Very good. Dosa நீங்க எப்படி சுட்டீங்க? ஓ, வட்டமா சுட்டீங்களா? சரி, ஓகே, வெரி குட். சரிம்மா, நம்ம வீட்ல வேற என்ன வட்டமான வடிவத்துல வேற என்ன இருக்கும்? கடிகாரம் இருக்கும். வேற தட்டு இருக்கும். சக்கரம் வட்ட வடிவத்துல இருக்கும். வளையல் இருக்கும். Very good. வட்ட வடிவத்துல பாத்துறோம். சதுர வடிவத்துல என்ன இருக்கும்? கேரம் போர்டு இருக்கும். Very good. அப்புறம் புக்கு சதுரமா இருக்குமா செவ்வகமா இருக்குமா? செவ்வகம். Very good. வேற என்ன சதுரமா என்ன இருக்கும்? கதவு சதுரமாவா இருக்கும்? செவ்வகம். சதுர வடிவத்துல நம்ம சொல்லிட்டோம். செவ்வக வடிவத்துல வேற என்ன இருக்கும்? போர்டு இருக்கும். அப்புறம் புக்கு இருக்கும். கதவு, கதவு, கண்ணாடி. Very good. சரி, முக்கோண வடிவத்துல என்னமா இருக்கும்? முக்கோணம். ஹாப்பி பர்த்டே கேப் இருக்கும். அப்புறம் வேற என்ன முக்கோண வடிவத்துல? ஐஸ்கிரீம், ஐஸ்கிரீம் இருக்கும். அப்புறம் வேற என்ன? ஏ வெரி குட், சமோசா இருக்கும் முக்கோண வடிவத்துல. வீட்டோட கூரை, கோபுரம் இருக்கும். வேற என்ன? சமோசா, மலை. முக்கோண வடிவத்துல பார்த்தா வரையும் போது வரைவீங்க. Very good. எல்லாருக்குமே வடிவங்கள் சூப்பரா தெரிஞ்சிருக்கு. அந்த வடிவங்களை வச்சு ஒரு விளையாட்டு விளையாடலாமா? மிஸ் உங்ககிட்ட நிறைய பொருள் கொடுத்துருக்கேன். அதுல உங்களுக்கு பிடிச்ச ஒரு பொருளை மட்டும் வடிவொற்றி வரைகிறீங்களா? யார் யாருக்கு என்னென்ன வடிவம் வருதுன்னு பார்க்கலாமா? ஓகே, சூப்பர், வரைங்க பார்க்கலாம்.
வா, எல்லாம் சூப்பரா வரைஞ்சிருக்கீங்களே, சூப்பர் சூப்பர். எல்லாருக்கும் என்னென்ன வடிவம் வந்திருக்கு காட்டுங்க பார்க்கலாம். என்ன வடிவம் வந்திருக்கு சொல்லுங்க. மிஸ் உங்க கையில என்ன கொடுத்துருக்கேம்மா? குச்சிகள் கொடுத்துருக்கேனா? நீங்க உங்க வடிவத்துக்கு தகுந்த மாதிரி வடிவத்தோட ஓரத்துல அந்த குச்சிகளை வைக்கிறீங்களா? இங்க வச்சு காட்டுங்க பார்க்கலாம். வடிவங்களோட ஓரங்கள்ல குச்சிகளை வைங்க. எல்லாரும் குச்சிகளை வச்சு முடிச்சிட்டீங்களா? இந்த குழு சதுரத்துக்கு எத்தனை குச்சி வைக்க முடிஞ்சதுமா? 4. Very good. செவ்வகத்துக்கு எத்தனை குச்சி வைக்க முடிஞ்சது? 4. முக்கோணத்துக்கு எத்தனை குச்சி வைக்க முடிஞ்சது? 3. வட்டத்துக்கு எத்தனை குச்சிகள் வைக்க முடிஞ்சது? வைக்கவே முடியலையா? இப்போ இவங்க எல்லாமே குச்சிகள் வச்சாங்க, இவங்களுக்கு பக்கங்கள் இருந்தது, அதனால என்ன பண்ணிட்டாங்க? குச்சிகள் வச்சாங்க. ஆனா பாருங்க, வட்டத்திற்கு பக்கங்கள் என்னது? அதனால என்ன பண்ண முடியல? குச்சி வைக்கவே முடியல. சதுரத்திற்கு எத்தனை பக்கங்கள்? செவ்வகத்திற்கு எத்தனை பக்கங்கள்? முக்கோணத்திற்கு எத்தனை பக்கங்கள்? அப்போ வட்டத்துக்கு எத்தனை பக்கங்கள்? பக்கங்கள். நாம குச்சிகள் வச்சோம் இல்லையா? ஒரு பக்கம், அடுத்தது பாத்தீங்கன்னா 2 பக்கம், சரியா? இந்த 2 குச்சிகளும் இணையிற இந்த இடம் இருக்கு இல்லையா, இதனோட பேர் தான் என்னது? முனை. என்னது? இந்த 2 குச்சிகளும் இணையிற இடத்துக்கு பேர் தான் என்னது? முனை. என்னது? அடுத்தது பாத்தீங்கன்னா இதுக்கு 4 பக்கம் இருந்துச்சு, ஆமா தானே? 4 பக்கங்கள் இருந்துச்சு. இப்போ எதிரெதிர் முனைகளை நீங்க குச்சி வச்சு இணைச்சு காட்ட போறீங்க. இணைக்கலாமா? இங்க குச்சி வச்சு இணைச்சு காட்டுங்க பார்க்கலாம்.
முக்கோணத்துக்கு நீங்க வைங்கம்மா. ஒரு முனையில இருந்து இன்னொரு முனைக்கு நீங்க வைங்க பார்க்கலாம். எதிரில் முனை இருக்கா? இல்ல. சரி, அடுத்து வேற முனையில இருந்து வச்சு பாருங்க. ஒரு முனையில இருந்து எதிர் முனைக்கு வைக்க முடியுதா பாருங்க. வைக்க முடியுதா? இல்ல. முக்கோணத்தோட ஒரு முனையில இருந்து இன்னொரு முனைக்கு வைங்க. வைக்க முடியுதா? முனை இருக்கா எதிரில்? முனை இல்லை. Very good. வேற பக்கங்கள்ல வச்சு பாருங்க. வைக்க முடியுதா? எதிர் எதிர் முனைகள் இருக்கா? இல்ல. அப்ப முக்கோணத்திற்கு என்ன இல்ல? மூளை விட்டம் இல்ல. Very good. Okay, இன்னைக்கு வடிவங்களோட பக்கங்கள், முனைகள், மூளை விட்டங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம் தானே? சதுரத்துக்கு எத்தனை பக்கங்கள்மா இருக்கு? 4 பக்கங்கள். முனைகள் எத்தனை முனைகள் இருந்துச்சு? 4 முனைகள். Very good. செவ்வகத்துக்கு எத்தனை பக்கங்கள்மா இருந்தது? எத்தனை முனைகள் இருந்தது? 4 முனைகள் இருந்தது. Very good. முக்கோணத்திற்கு எத்தனை பக்கங்கள் இருந்தது? 3 பக்கங்கள். Very good. எத்தனை முனைகள் இருந்தது? 3 முனைகள். Very good, super. வட்டத்துக்கு நீங்க சொல்லுங்க, எத்தனை பக்கங்கள் இருந்தது? வட்டத்திற்கு எத்தனை பக்கங்கள்? பக்கங்கள் இல்ல. எத்தனை முனைகள்? முனைகளே இல்ல. Very good. இப்போ உங்களுக்கு பக்கங்களோட எண்ணிக்கையும் முனைகளோட எண்ணிக்கையும் தெரிஞ்சிருச்சு. மூளை விட்டங்கள் எத்தனை இருந்துச்சுன்னு சொல்றீங்களா? சதுரத்துக்கு எத்தனை மூளை விட்டங்கள் இருந்துச்சுமா? ஓகே. செவ்வகத்துக்கு எத்தனை மூளை விட்டங்கள் இருந்தது? 2. முக்கோணத்திற்கு எத்தனை மூளை விட்டங்கள் இருந்துச்சு? மூளை விட்டங்கள் என்னது? வட்டத்துக்கு எத்தனை மூளை விட்டங்கள் இருந்தது? மூளை விட்டங்கள் இல்ல. Very good. இன்னைக்கு வடிவங்களோட பண்புகள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த விளையாட்டெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததா? Very good. சூப்பரா கிளாப் பண்ணிக்கோங்க. இதே போல உங்க வீட்ல இருக்கிற பொருட்களை வடிவொற்றி வரைவீங்களா? வடிவொற்றி வரைஞ்சு கிடைக்கிற அந்த வடிவத்துக்கு தகுந்த மாதிரி முனைகள், மூளை விட்டங்கள் இதெல்லாம் குறிச்சிட்டு வந்து மிஸ் கிட்ட காட்டுவீங்களா? ஓகேம்மா, எல்லாருமே சூப்பரா விளையாண்டீங்க. கிளாப் பண்ணிக்கோங்க. நன்றி.
காணொலியோட தொடக்கத்துல வீட்டில் என்னவெல்லாம் உதவி செய்வீர்கள் என கேட்டு மாணவர்களை பாடப்பகுதிக்கு கொண்டு வந்தது கற்றலில் ஆர்வத்தை ஏற்படுத்தும் விதமா இருந்தது. ஆசிரியர் கூறிய வடிவத்திற்கேற்ப மாணவர்கள் தாங்கள் பார்த்த பொருள்களை கூறியது வாழ்க்கை சூழலோடு தொடர்பு படுத்தும் விதமா இருந்தது.
பொருள்களை கொடுத்து வடிவொற்றி வரைய வச்சு ஒரு குறிப்பிட்ட வடிவத்தின் மீது குச்சிகளை வைத்து அதன் பக்கங்கள், முனைகள் மற்றும் மூலை விட்டங்களை மாணவர்கள் எளிமையாக தெரிந்து கொள்ளும் வகையில இருந்தது. மேலும் வட்டத்தின் மீது குச்சிகளை வைக்க முடியாமல் நூலை வைத்தது அவ்வட்டத்திற்கு பக்கங்களோ முனைகளோ மூலை விட்டங்களோ இல்லை என்பதை மாணவர்களால் எளிமையாக புரிந்து கொள்ள முடிந்தது. இது அவர்களுக்கு ஏற்படும் ஐயங்களை களையும் விதமா இருந்ததல்லவா? இதுபோல நாமும் நமது வகுப்பறையில் வாழ்க்கை சூழலோடு தொடர்பு படுத்தி கற்றலை எளிமையாக்குவோம். நன்றி.